குமார் ப்ரோ நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? குமார் அக்கா பிரணவ் இடுப்பில் அருணா கொடி கெட்டி மாடல் போட்டோ ப்ளீஸ் அக்கா. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி கேட்டே இருப்பீங்க? பிரக்ஷாங்கிறவங்க அக்கா மிளகு நூ அக்கா மிளகா தூள் அது கூட சரியாக எழுதுல சாப்பிடுக. எதுக்கு மிளகாத்தூள் சாப்பிடணும்? நான் ரிப்ளே ரிப்ளே கா ரிப்ளே. பிரகாஷ் பிரக்ஷ பிரகாஷா அக்ஷா அக்கா டேக் வேர் கே டேஸ்ட் மேர் காட் வேர் காட்.
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
ஐயோ கொல்றானுங்க, தான் இங்கிலீஷ்லாம் போட்டு கொல்றாங்க, கொலை பண்ணுறாங்கங்க. எழுதவே தெரியலங்க தமிழை, தமிழை போட்டு கொலை பண்ணுறாங்கங்க. மிளகாத்தூளுக்கு துள் சாப்பிடுங்க.
குமார் குமார்
பா என்னால் முடியல போங்க. ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா
லைவ் போச்சு.
இந்த அக்கா பிரணவ் இடுப்பில் அண்ணா கொடி மாடல் போட்டா ப்ளீஸ் அக்கா அப்படின்னு சொல்லி இந்த குமாருங்கிறவர் கேட்டே இருக்காருங்க மாத கணக்கமாக.
பிரணாவ் எப்படி தெரிஞ்சிச்சு?
இது என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியலங்க.
இப்ப என் பேர் எப்படி?
ப்ரோ நல்லா இருக்கீங்களா? குமார் ப்ரோ பிரணவ் இடுப்பில் அருணா கொடி கெட்டி மாடல் ஃபோட்டோ ப்ளீஸ் அக்கா. கெட்டி மாடல் ஃபோட்டோ இது அருணா கொடி போட்டிருக்கே தம்பி நீ.
நான் நீ வேணா காமிமா, காமி இது வேணா காமி.
எங்கள் ப எங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பில் இருனா கொடியே இல்லைங்க. அவனை எல்லாம் கழட்டி தூக்கி போட்டோம்.
நான் எதுக்கும் காமிச்சிருமா அவங்க.
நீங்கள் டவுட்னா வந்து இரு வரேன். Dance saree dance saree video போடுங்க அக்கா ப்ளீஸ் ஃபோட்டோ.